குரு வணக்கம். தக்ஷா ஜோதிடம் மற்றும் ஆராய்ச்சி நிலையம், தமிழரசன். இன்னைக்கு திதி அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் அப்படின்னா என்ன சொல்றாங்க, எந்த திதிகள் சுப விஷயங்களுக்கு யூஸ் பண்ணலாம், எந்த திதிகளை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கறது எல்லாத்தையும் விரிவா பார்க்க போறோம். திதி அப்படின்னா இது ஒரு வடமொழி சொல். சான்ஸ்கிரிட்ல ஹிந்தியில சொல்லுவாங்க, அதாவது தமிழ்ல தூரம்னு பேரு. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள தூரத்தை அளவிடுறதை தான் திதின்னு சொல்றோம். அமாவாசை நாள் அன்னைக்கு பாத்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் 0 டிகிரியில, அதாவது ரொம்ப நெருங்கி இருப்பாங்க. இதற்கு பேரு அமாவாசைன்னு பேரு. அதுக்கு அடுத்த நாள் சந்திரன் சூரியனுடைய பார்வையிலிருந்து 12 டிகிரி விலகி செல்லும். இப்படி 12 டிகிரி விலகி செல்ற தூரம் தான் முதல் முதல் வரக்கூடிய பிரதமை திதின்னு சொல்றோம். இந்த பிரதமை திதிக்கு அப்புறம் அடுத்து 12 டிகிரி விலகி போகுது இல்லைங்களா, அது துதியைன்னு சொல்றோம். அதாவது இரண்டாவது திதி. து அப்படின்னா ரெண்டு அர்த்தம், பிரதமை அப்படின்னா ஒண்ணுன்னு அர்த்தம். இந்த திதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்து 12 டிகிரி விலகி போகுது இல்லைங்களா, அது திருதியை அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரி 12 டிகிரி விலகி விலகி போக போக ஒவ்வொரு திதியா வருங்க. இது மொத்தம் 15 திதிகள் இருக்கு. இந்த முதல் 15 நாள்கள் வளர்பிறை திதிகள், அதாவது அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய எல்லாமே வளர்பிறை திதிகள். இதை சுக்லபட்சம்னு சொல்லுவாங்க. சுக்லாம்பரதம் சொல்றாங்க இல்லைங்களா, அது மாதிரி சுக்லபட்சம் அப்படின்னா அதாவது வளர்ச்சின்னு அர்த்தம், அது ஒளின்னு அர்த்தம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கரெக்டா பாத்தீங்கன்னா 15 நாள் முடிஞ்சு பௌர்ணமி வரும். அதாவது சூரியனுக்கு சந்திரன் 180 டிகிரியில ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டா வரும் பொழுது பாத்தீங்கன்னா இதுக்கு பேரு பௌர்ணமின்னு பேரு. இந்த பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடியது பாத்தீங்கன்னா தேய்பிறை பிரதமை. முதல் 12 டிகிரி வருதுங்களா, தேய்பிறை பிரதமைன்னு சொல்லுவோம். இதை கிருஷ்ணபட்சம். கிருஷ்ணபட்சம் அப்படின்னா கருப்பு, அமாவாசையை நோக்கி போகக்கூடிய திதியை தான் பாத்தீங்கன்னா கிருஷ்ணபட்சம் அப்படின்னு சொல்றோம். தேய்பிறை, கரிய நிற கண்ணா அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த கிருஷ்ண அப்படின்னு வடமொழி சொல்ல கருப்புன்னு பேருங்க. அமாவாசை முதல் பௌர்ணமி வரைக்கும் பாத்தீங்கன்னா 15 திதிகள். இந்த 15 திதிகள் பாத்தீங்கன்னா 12 டிகிரியா மூவ் ஆகுதுன்னு சொன்னேன் இல்லைங்களா. அப்ப 15 × 12 போடுங்க, 180 டிகிரி வரும். அப்ப 30 × 12 போடுங்க, 360 டிகிரி. அதாவது வருஷத்துல 360 நாள். சுப காரியங்களுக்கு ஏற்ற திதிகள் என்னன்னு பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை வரும் அஷ்டமி திதியும், திங்கட்கிழமை வரும் நவமி திதியும், செவ்வாய்க்கிழமை வரும் சஷ்டி திதியும், புதன்கிழமை வரும் திருதியை திதியும், வியாழக்கிழமை வரும் ஏகாதசி திதியும், வெள்ளிக்கிழமை வரும் திரையோதசி திதியும், சனிக்கிழமை வரும் சதுர்த்தசி திதியும் பாத்தீங்கன்னா சுப காரியங்களுக்கு ரொம்ப சிறப்புங்க. சுப காரியங்களுக்கு ஆகாத திதிகள் என்னன்னு பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை வர்ற சதுர்த்தசி திதி சரி கிடையாது. திங்கட்கிழமை வரும் சஷ்டி திதி, செவ்வாய்க்கிழமை வரும் சப்தமி திதி, புதன்கிழமை வரும் துதியை திதி, வியாழக்கிழமை வரும் அஷ்டமி திதி, வெள்ளிக்கிழமை வரும் நவமி திதி, சனிக்கிழமை வரும் சப்தமி திதி. சுபகாரியங்களுக்கு ஆகாத திதிகள். இந்த காலத்துல பாத்தீங்கன்னா நீங்க சுப காரியங்களை தவிர்க்கிறது நல்லது. நான் சொன்ன இந்த சுப திதிகள், சுப விஷயங்களுக்கு ஆகாத திதிகள் எல்லாமே தாராபலனோடு சேர்த்து பார்த்து தான் நாட்களை தேர்வு செய்யணும் நண்பர்களே.
நட்சத்திர தாரா பலன்களையும் நல்ல திதிகளையும் தேர்ந்தெடுத்து ஒரு செயல் செய்யும் பொழுது நிச்சயமாக வெற்றி கிடைக்கின்றது என்பதை அனுபவபூர்வமாக பார்க்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் பிறந்ததற்கு ஒரு பலன் உண்டு. அதேபோல் ஒவ்வொரு திதியில் பிறந்தவர்களுக்கும் ஒரு பலன் உண்டு. அவரவர் திதிகளுக்கு ஏற்ப என்னென்ன பலன்கள் உண்டு என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.